இளையராஜாவோட இசையில் நான் முத்துக்குமாரோட வரிகளில் ஸ்ரேயா கோஷல் பாடின பாட்டு அந்த பேருந்தில் பாடுது. அந்த பேருந்தில் ஒருத்தரை தவிர எல்லாரும் அந்த பாட்டோட மயக்கத்தில் தூங்கிட்டே வராங்க. அந்த ஒருத்தர் யாருன்னா நம்ம கதையோட கதாநாயகன் அகிலன். அகிலன் மட்டும் அந்த பாட்டையே காதிலே வாங்கிக்காமல் வெளியே இருட்டையே வேடிக்கை பார்த்துட்டு எதையும் யோசிச்சுக்கிட்டே வராரு. இந்த மாதிரியான காட்டில் மாட்டிகிட்டு இருக்கேனா, இப்போது நான் இருக்கிற நிலமை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு நான் எப்படி ஒத்துக்கிட்டேன், இப்படி ஏகப்பட்ட கேள்வியை தனக்குள்ளே தானே கேட்டுட்டு வெளியே வேடிக்கை பார்த்துட்டே வரான். அப்போ அவனோட அலைபேசி அடிக்குது. எடுத்து பார்க்குறான். அவங்க அம்மா கூப்பிட்ருக்காங்க. எடுத்து அலைபேசியை பார்த்துட்டு அவங்க அம்மா தான் கூப்பிட்ருக்காங்கன்னு தெரிஞ்சதும் அந்த அழைப்பை துண்டிச்சிட்டு திரும்ப வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறான். அழகிய இரவு, ஜன்னலோர பேருந்து பயணம், மனசுக்கு இனி இளையராஜாவின் இசை, இது எல்லாத்துக்கும் மேலே மனசு முழுதும் நிறைஞ்சிருக்கலே இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் பண்ண போகிறான். இந்த மாதிரியான சந்தோஷமான பயணத்தில் அவனுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இந்த பயணம் கொடுக்கணும். ஆனால் இது எதுவும் இல்லாமல் அவன் மனம் தனிமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு இனி வர கதையில் பார்க்கலாம். அகிலனோட பள்ளி தோழியான அஞ்சலியை தான் நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. பள்ளி தோழிங்கிறத விட யாருக்குமே தெரியாமல் அகிலன் அஞ்சலியை ஒரு தலையாக விரும்பினான். இந்த விஷயம் அஞ்சலிக்கு கூட தெரியாது. படிப்பு முடித்த கையோட சென்னையில் வேலை கிடச்சிருச்சு அகிலனுக்கு. சென்னையில் தன்னோட பெரியப்பா வீட்டில் தங்கி வேலைக்கு போயிட்டு இருந்தான். விடுமுறையில் ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு வருவான். அஞ்சலியை பார்க்க ஊருக்குள்ளே போவான். தான் மனசுக்கு பிடிச்சவளை பார்க்கணுன்னு அவள் இருக்கிற தெருவுக்கு பலமுறை போய் பார்ப்பான். அஞ்சலி கண்ணில் பட்டுட்டா போதும், மனசுக்குள்ளே 1000 பட்டாம்பூச்சி அவனை சிறகடிக்க ஆரம்பிச்சிடும். அவளுக்கும் அவனை பிடிச்சிருக்கு, பார்த்து சிரிக்கிறா. எல்லாம் தெரிஞ்சும் அவகிட்ட அவன் காதலை சொன்னதே இல்லை. ரெண்டு பேரும் பார்வையாலே காதலை வளர்த்து மனசில் ஒரு பூத்தோட்டமே வளர்த்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஒருத்தங்களை ஒருத்தங்க ரொம்ப பிடிக்கும். இதை ரெண்டு பேருமே ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிக்கிட்டதே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அகிலனோட அம்மா அகிலனை அலைபேசியில் அழைக்கிறாங்க. கண்ணா, உனக்கு கல்யாணம் செய்யலான்னு நானும் உங்கள் அப்பாவும் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அகிலனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு எதுக்கு இப்போ கல்யாணம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு அதிர்ச்சியில் சொல்கிறான். அகிலனோட அம்மா, அப்போது நம்ம முருகேச வாத்தியார் பொண்ணு அஞ்சலி தான், அப்போது உனக்காக பார்த்து வச்சுருக்கோம். அகிலனோட அம்மா சொன்னதை கேட்டதுக்கப்புறம் அகிலனோட தலையில் ஒரு கூடை பூவை யாரோ கொட்டினது மாதிரி அவ்வளோ சந்தோஷம். தலைகால் புரியல அகிலனுக்கு.
அம்மா சொல்கிறீங்க அஞ்சலியா? சரிம்மா, அப்பாவுக்காக ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அழைப்பு துண்டிச்சிட்டு சந்தோஷத்தில் மிதக்கிறான். அப்பாவுக்காக ஒத்துக்கிறேன்னு சொன்ன அந்த ஒத்த வார்த்தையில் அகிலனோட அம்மாவுக்கு சந்தோஷமாயிடுது. எல்லாம் அகிலனுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காரியம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் இவ்வளோ கஷ்டத்தில் அகிலன் இருந்திருக்க மாட்டான். அப்படி இவ்வளோ கஷ்டப்படுற அளவுக்கு என்ன தான் நடந்தது? மனசுக்கு பிடிச்சவளை கல்யாணம் பண்ண போகிறோங்கிறத விட அப்படி என்ன கஷ்டத்தர பிரச்சனை வந்துருச்சு? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த வாரம் வரை காத்திருங்கள். நன்றி.